ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்துக்கு நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருந்தாலும் ட்ரோல்ஸும் வந்து அதுக்கு ஓரளவுக்கு வந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ட்ரோல் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பேசியிருந்தார். அதாவது ஒரு படத்தில் வந்து ஒரு காட்சி நீங்கள் வைக்கும் பொழுது ஒருத்தவங்க அடி வாங்குற மாதிரியும் நல்லா செருப்படி வாங்குற மாதிரியும் வந்து சுற்றி நின்று இந்த அடிக்கிறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஷார்ட்ஸ்லாம் வைக்கும் பொழுது படத்துக்கு வந்து அந்த மாதிரி விமர்சனம் தான் வரும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா நெகட்டிவாக போர்ட்ரே பண்ணுறப்ப நெகட்டிவாக தான் வரும். ஏன்னா அந்த படத்திலே வந்து மக்களே அவர்ஷன் ஆகிறாங்க இந்தியன் தாத்தா மேலே. அதே மாதிரி தான் வெளியும் வந்து மக்கள் அவர்ஷன் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து அனலைஸ் பண்ணியிருந்தார். அதாவது மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தவறுகளை சங்கர் சார் வந்து தோலுரித்து விட்டார். ஸோ அது வந்து அவங்களால வந்து ஜீரணிக்க முடியல அப்படிங்கிறது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் மாறினாதான் லஞ்சம் அப்படிங்கிறது வந்து மாறும். நீ என்ன சொல்கிறியோ அதை நீ கேட்டுக்கிட்ட அப்படின்னா அது அப்படியே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பாயிண்ட்டு. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார். எனக்கும் அது வந்து பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது அவருடைய போஸ்ட்டு. ஸோ வேறு லெவல். அதனால தான் சங்கர் சாருக்கும் அவ்வளோ ஒரு ஹேட் வந்து இந்த இந்தியன் 2க்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். இன்னொன்று பில்டப்ஸ் வந்து ஓவராக வந்து இந்த சித்தார்த்தெல்லாம் வந்து பேசினார்ல, அதெல்லாம் வந்து தவிர்த்திருக்கலாம். தவிர்த்திருந்தாங்க அப்படின்னா இந்த படம் வந்து ஓகே ஏதோ போயிருக்கும் அப்படின்ற மாதிரி போயிருக்கும். ஸோ இவங்க படத்துலேயே வாண்டடாக பீப்புள் மேலே வந்து குற்றம் சொன்னதுனால தான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் இதற்கு வந்து அவர்ஷன் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ இந்தியன் 3ல இதற்கான பதிலடி கமல் சார் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நேற்றே சொல்லிட்டார். நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே நான் எங்கேயோ போயிட்டேன்னு இருக்கட்டும், நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இந்தியன் 3ல டிஏஜிங் கமல் சாருக்கு பண்ணியிருக்காங்கல்ல, அது கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் உழைப்புங்க. லோகேஷே வந்து டிஏஜிங் பண்ணிவிட்டு பட்ஜெட் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ஓடிட்டார், பண்ண முடியாமல். விக்ரம் படத்துக்கு சொல்கிறேன். அதை மீறி இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு போர்ஷனாக இருக்கும் இந்த இந்தியன் சினிமாவில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நம்ம வந்து கிளிம்ஸ் பார்த்த வரைக்குமே ஏஐயில் வந்து கமல் சாருடைய லுக் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் நிறையா கிளிப்ஸ்லாம் வந்து பார்க்கும் பொழுது வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து லைகா ப்ரொடக்ஷன்ஸ் ரெவென்யூ எதுவுமே லாஸ் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கமல் சார் வந்து ஒரு மீட்டிங் போட்டுட்டு இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன், ஆர்கேஎஃப்ஐலேருந்து மாறப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ லைக்காய் வந்து முன் வந்து அதெல்லாம் நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க, எத்தனை நாள் ஷூட்டுன்னு சொல்லுங்கள், நாங்களே வந்து உங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வெற்றி ஆக்சுவலாக. இப்போது நீங்களே யோசிச்சு பாருங்கள். அப்புறம் இந்த படம் வந்து ஒழுங்காக ஓடலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கள ஒரு சில பேர், ரெவன்யூ எடுக்கலன்ட்டு, அவங்களுக்கு தான் ஒரே ஒரு கேள்வி தான். அப்போ எதுக்கு திருப்பி லைக்கா வந்து ஸ்பான்சர் பண்ணணும் இந்த படத்துக்கு? திருப்பி அவங்க வந்து பேசாமல் வேறு எது எடுத்துகிட்டு போயிடலாம்ல, எதுக்கு இந்த படத்துக்கு இன்னொரு தடவை வந்து இப்போ ஸ்பான்சர் பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த படம் அவங்களுக்கு வந்து லாபமோ நஷ்டமோ அதை தாண்டி கையை கடிக்காத ஒரு படம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்க முடியுது. ஸோ கமல் சாரை போடவே வேணான்ட்டாங்களாம், இவங்களே பார்த்துக்கிறேன் இந்தியன் 3 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ அது வேற லெவல். அடுத்து இந்த சன் மியூசிக்கோடைய வன்மம் அப்படிங்கிறது கமல் சாருக்கு எப்பயுமே இந்த சன் டிவிக்கும் இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஏற்கனவே இதை பற்றி பல தடவை பேசியிருக்கோம். அவங்க இன்றைக்கி ஒரு எச்சத்தனமான ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தாத்தாவை கதற விடும் இணைவாசிகள் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு ஏன்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ தான் ஒழுங்காக ஆடியோ லான்ச்லாம் வந்து பண்ணீங்களே, ஏன் இதே ஒரு திராணி தைரியம் இருந்தால் லால் சலாம் உங்களால் போட முடியுமா? என்னடா ஓடிடிலே படத்தை காணும்னு சொல்லிட்டு, இல்லை ரஜினிகாந்தோடைய எவ்வளோ படங்கள் வந்து உங்களால் விமர்சிக்க முடியுமா? ஆனால் முடியாது. ஏன்னா கமல் சாருங்கிறது ஈஸி டார்கெட், ஈஸியாக ட்ரோல் பண்ணலாம். அது மாதிரி நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நியூஸ் தமிழ் எப்படி சில எச்சத்தனம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி சன் நியூஸும் வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. It's okay, you do your best. But என்னதான் வந்து நீங்கள் இது பண்ணாலும் சரி, தலைகீழ் நீங்கள் தண்ணி குடித்தாலும் சரி, கமல் சாரோடைய அந்த லெகசியை உங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அடுத்து ஆக்டர் காளிதாஸ் ஜெயராம் அவர்கள், நான் வந்து ஒரு ஷார்ட்டில் நடிக்க போகிறேன் அப்படின்னா 60 வருஷம் கமல் சாரோடைய நடித்த கேரக்டர்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து எனக்கு உள்ளே வந்து போகும். இப்போ ஏதாவது ஒரு கேரக்டர் பண்ணுறேன்னா அந்த ரெஃபரன்ஸ் நான் வந்து எனக்கு மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக அவருடைய கேரக்டர் வந்து ஒன்று வந்துடும். அதை வச்சு நான் வந்து டெவலப் பண்ணி பண்ணுவேன். ஸோ அப்படி தான் நான் வந்து என்னுடைய நடிப்பு வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய நடிப்புக்கு மெயினான ஒரு குருவே வந்து கமல் சார் தான் அப்படின்றது தான் அவர் சொன்னது. அதுக்கடுத்து இந்தியன் டூல் நிறைய சீன் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் அந்த டைமில் எடுத்ததுனால நமக்கு வந்து ஒரு ரீச் வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி தோணுது. உதாரணத்துக்கு வந்து அந்த பொண்ணு கீழே விழுந்து சாவுறதெல்லாம் வந்து அவர் 2017-18 காலங்கள் நடந்த ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பசங்க தான் வந்து பண்ணி ட்விட்டரில் போட்டு எல்லாரும் வந்து அங்கே ஒருங்கிணைந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த go back Indian come back Indian டேகும். So அதை பேஸ் பண்ணி தான் இதெல்லாம் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு வந்து பழைய இதனால இது வந்து ஒட்டலை. ஸோ அது கொஞ்சம் வந்து நமக்கு நகரலை அப்படிங்கிறது தான். அதற்கு தான் படம் வந்து எப்பயும் ரிலீஸ் பண்ணால் உடனே பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ வெற்றியோ தோல்வியோங்க அதெல்லாம் மேட்டரே கிடையாது, ஒரு சில்லற சமாச்சாரம் தான். ஆனால் நடிப்பில் உங்களை வந்து வியக்க வைக்கணும், அதுதான் வந்து உண்மையான ஒரு ஆர்டிஸ்ட்டு. அதை கமல் சார் பண்ணுகிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதனாலேயே தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நைட் அண்ட் டே ஷூட் போயிட்டுருக்கு. மழை, புயல், வெயில் எத்தனை இது கடந்தாலும் ஹைதராபாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக போயிட்டுருக்கு. மணிரத்னம் அவர்கள் வந்து கமல் சார் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காகவே படத்தை டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்ன உடனே பட்ட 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 படன்னு அவருடைய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா திறம்பட செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னும் சென்னை ஷெடியூல் மட்டும்தான் இருக்குது, 2 சாங் தான் ஷூட்டிங் வந்து பெண்டிங்கு. ஸோ கண்டிப்பாக படம் வந்து டிசம்பரில் ரிலீஸுக்கு தயாராக இருக்கும், டிசம்பர் 20 வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம பிக் பாஸோடைய நியூ ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து வெளியேறிட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ விஜய் சேதுபதி அவர்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து அஃபிஷியலாக சில இதில் கசிய ஆரம்பிக்குது.
It's okay, நல்ல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தான் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் கமல் சார் அளவுக்கு அந்த லெகசி, அந்த ஷோவோடைய ஃபார்மேட்டை உள்வாங்கி பண்ணுவாங்களாங்கிறது நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவருக்கான ஒரு ஸ்டைலில் விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணட்டும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து இந்தியன் 3ல மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சங்கர் சார் கிட்ட ஒத்துக்கிட்டதுக்கான காரணமே அந்த வேலூர் புரட்சி, அதை வந்து சங்கர் சார் டெவலப் பண்ணி காட்டின ஒரு விஷயம். ஏன்னா அந்த டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு போர்லாம் வந்து நடந்தது அப்படிங்கிறத சொல்லி தான் ஓகே பண்ணியிருக்காரு. அதை எடுத்து காமிச்சிருக்காரு. அதனால தான் வாட்சை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். பட் இதை ரெண்டு பார்ட்டாக போடாமல் ஒரே பார்ட்டாக போட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் நம்ம வந்து இறங்கி செஞ்சிருக்கலாம் எல்லாத்தையும் அப்படிங்கிறது தான். அதனால தான் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். சங்கர் அந்த கமல் சாருடைய ஸ்டாண்டர்ட்ஸுக்கு இது இல்லை. அதாவது எல்லாருமே வந்து மிரண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ தக் லைஃப் படத்தில் லென்ஸ் புதுசாக எடுக்கிறாங்க, என்ன லென்ஸ்னு சொல்லிட்டு அமீர் கான் விசாரிக்கிறார், சல்மான் கான் விசாரிக்கிறாரு, ஷாருக் கான் விசாரிக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியன் 2 வந்து நம்ம காட்டி இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. அது ஒன்று தான் நமக்கு இடிக்குது. ஒரு உலக நாயகன் கிட்ட இருந்து இந்த ஒரு படைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் தான் உலகநாயகன் ரசிகர்களுக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி பயங்கர டிசாஸ்டர் அப்படிலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறது தான். ஓகேவா? அதே மாதிரி கமல் சார் வந்து எல்லா லாங்குவேஜும் பேசுறது அப்படிங்கிறது வந்து கேக் வாக்காக பண்ணுவார். ஆனால் எல்லாரும் அதை பேசுவாங்க. பட் ஒரு உணர்வோடு பேசுறது அப்படிங்கிறது வந்து கமல் சார் கிட்ட மட்டும்தான் இருக்கும். எந்த பாஷையாக இருக்கட்டும், அவர் வந்து பேசின ஐயர் பாஷையாக இருக்கட்டும், மெட்ராஸ் பாஷையாக இருக்கட்டும், திண்டுக்கலாக இருக்கட்டும், இல்லை மதுரை தமிழாக இருக்கட்டும், எல்லாமே அவர் அந்த சார்ந்து பேசுகிறது தான் அவருடைய ஒரு விஷயமே. அதே மாதிரி இந்தியன்3 ரிலீஸ் வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா படத்தோடைய ப்ரொடக்ஷன் லைக்கா வந்து சாங்ஷன் பண்ணி அதுக்கடுத்து சம்மரில் தான், அதாவது ஏப்ரல் மேலே தான் அடுத்த வருஷம் இந்தியன் 3க்கான ரிலீஸ் வந்து வரும்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கல்கி 23வது ஆகஸ்ட்டு கல்கி படம் வந்து அமேசான் ப்ரைமில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய் வசூல் வந்து அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். அதெல்லாம் வந்து பயங்கரம். ஸோ ஒரு தெலுங்கு படம் இவ்வளோ தூரம் வந்து ரீச் ஆகுது அப்படிங்கிறது அடுத்து பாகுபலிக்கு அடுத்து ஒரு நல்ல ஒரு வெற்றி. அப்புறம் 6 வருஷம் இன்றைக்கி Vishwaroopam 2. So Kamal sir acting, direction, அப்புறம் ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துட்டு கிட்டத்தட்ட 2 பார்ட்டும் சேர்த்து ஒரு 250 கோடி கலெக்ட் பண்ணிச்சு அந்த படம். மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துச்சு அப்படிங்கிறது. அடுத்து சிங்கீதம் சீனிவாசராவ் அவர்கள், நான் மீடியாவை அதிகம் வந்து பார்க்க மாட்டேன், அதனாலே கமல் சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வரீங்க, நான் வந்து அபூர்வ சங்கீதம் சொல்லிட்டு ஒரு இது பண்ண போகிறேன், உங்களுடைய படங்கள்லாம் நான் வந்து திரையிட்டு காட்ட போகிறேன், நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்னை வந்து செலிப்ரேட் பண்ணார். அது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற மாதிரி புகழ்பெற்ற டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.